ஹாய் காய்ஸ், நாம் அந்த வீடியோவில் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் எப்படி மெம்பர்ஷிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறது, இந்த மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது, இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் என்ன போயிட்டு இருக்குது, எப்படி ஜாயின் பண்ணுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் வேலைவாய்ப்பு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லாத வேலைவாய்ப்பு தகவல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். நாம் A to Z வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு விசிட் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய ஹோம் பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். இதில் பாருங்க, ஜாயின் மெம்பர்ஷிப் இருக்கு, வீடியோஸ்ன்னு இருக்கு. இந்த வீடியோஸ் கொடுத்தீங்களா அடுத்து கீழே லேட்டஸ்ட் மெம்பர்ஷிப் ஒன்லி பப்ளிக்னு சொல்லி இருக்குது பாருங்க. இந்த மெம்பர்ஷிப்புங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்களா, நம்ம எஸ்டர்டே வீடியோ போட்டிருந்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பழனி கோயிலுக்கான நேர்காணல் வந்திருக்குன்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோ ஆகும். அப்படி ஷோ ஆகும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே பார்த்துடலாம். இப்போ எஸ்டர்டே நைட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். உடனே நீங்கள் 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ண உடனே நீங்கள் பார்த்துடலாம். இல்லை நீங்கள் மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணலாம், எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகுதோ அப்போ தான் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணணும், அதுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்க்கலாம். ஜாயின்ங்கிறது கொடுத்துக்குங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் this சேனல்னு சொல்லியிருக்கு. சில்வர் மெம்பர் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 29 ரூபா ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. இது எப்போ வேணாலும் இன்க்ரீஸ் ஆக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரி சில்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழனி நேர்காணல் வந்து விட்டது, இது அவைலபிளாக இருக்கு, நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி உடனே இந்த வீடியோ பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதில் கீழே பாருங்க, லைவ் எவ்ரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் இருக்கும். அதே மாதிரி ஒரு name in comments and live சாட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவ் சாட் பண்ணலாம். அதே மாதிரி தான் கோல்டு மெம்பரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைமண்டு, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 29 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாயின் பண்ணி உங்களுடைய டவுட்லாம் கேட்டுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்டும் பார்த்துருப்பீங்க, அடுத்த ஆஃபர் ப்ரைஸும் பார்த்துருப்பீங்க, எப்படி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் மெம்பர்ஷிப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணீங்களா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும், இதை கிளிக் பண்ணி அடுத்து நீங்கள் போனீங்களா உங்களுடைய பேமெண்ட் பண்ணுறதுக்காக போகும். பேமெண்ட் பண்ணீங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எப்படி ஜாயின் பண்ணணும் எனக்கு தெரியலன்னு சொல்லி கேட்டு இருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். அடுத்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலைவாய்ப்பு, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு வருது. அந்த வீடியோ இன்று மதியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். நீங்கள் அப்லோட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா 2 or 3 hours முன்னாடியே நீங்கள் பார்க்கணும். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு வரும். இது வரைக்கும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணி முன்னாடியே பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு தேவையில்லைன்னா நீங்கள் அந்த வீடியோ எப்போ பப்ளிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் ஆகுதோ அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். நாம் எவ்வளோ தான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு போட்டாலும் அதுக்கான சப்போர்ட்டாக இருக்கட்டும், அதுக்கான மணியாக இருக்கட்டும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெம்பர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க யூடியூப்பு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.